Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க. ரெண்டே கால் ரூபா சொன்னாங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெக்கானிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோளிங்கர் மாவட்டம் அங்கேருந்து வந்திருக்காரு பாருங்க. இவர் ரேட்டு கேட்டது வந்து எங்கேயோ ரேட்டு கேட்டார். எத்த ஒன்று ஒன்றா ரூபாய்க்கு கேட்டார், ஆகாது. ஆனால் இந்த ரெண்டு ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூலாம் கேட்டாங்க. அப்புறம் என்ன மாதிரி ஐம்பத்தஞ்சு கேட்டால் அறுபது கேட்டால் முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். ஒரு சின்ன குடும்ப ஃபேமிலி தான் அவர் எத்து போகிறாரு பாருங்க. ரெண்டு குடும்பத்துலேருந்து ஒரு குடும்பத்தை எடுத்து கொடுத்துருக்காரு, இன்னொரு குடும்பத்தை எடுத்து கொடுப்பாரு போல இது. கரெக்டானே? நல்ல குணம் இல்லையா? ஆனால் ரொம்ப நேரம் பேசி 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 எத்தாருங்க. இந்தமாரி கஸ்டமர் ரொம்ப தங்கமான குணம். என் வீடு எத்தனை வருஷமா பார்க்குறேன்?
ஒரு வருஷமாக பார்த்துங்க.
ஒரு வருஷம் பார்க்குறாரு. எங்கேருந்து வர சொல்லலாம்?
சோளிங்கர்லேருந்து வரோம்.
எப்படிண்ணா இது வண்டியை?
வண்டிலாம் நல்லா இருக்குண்ணா, எதுவும் குறதில்ல.
ஆ
திருச்செந்தூர் முருகர் இது கார் இதுலேருந்து எடுக்கிறோம்.
ஆ அப்போ எல்லோரும் வரலாமாண்ணா?
நல்லாயிருக்கு வண்டியும். எல்லோரும் கண்டிப்பாக வரலாண்ணா.
அந்த அண்ணன் பேசுகிறா பாருங்க, மெக்கானிக், ஒரு டூல் மெக்கானிக்கு. இவர் பேசுற கேள் பேசுண்ணா.
வண்டி நல்லா இருக்குது, பிடிச்ச மாதிரி இருக்குது. ரேட்டும் அனுசரித்து தராரு. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, திருப்தியாக தான் எடுத்துன்னு போகிறோம் வண்டியை.
எல்லாரும் வரலாமாண்ணா?
வரலாம், எல்லோரும் வரலாம்.
எல்லாரும் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஓகேவா? பாருங்க, சோழிங்க கேஜி கட்டிக்கு போகுது. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துரு இப்படி வந்துரு இப்படி வந்துரு. Super super super. எல்லாரும் நீங்க வர்றீங்க, தர்றேங்க.